Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட செய்தி உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம thala Ajith அவர்கள் வந்து நடித்த அந்த விஸ்வாசம் படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்குது. அதுக்கான முக்கியமான காரணம் அது வந்து ஃபாதர் டாட்டர் சென்டிமெண்ட் அப்படிங்கிறதால. ஸோ உண்மையான வாழ்க்கையில் வந்து நம்ம thala Ajith அவர்கள் வந்து எப்படி அவங்க பசங்களை வளர்க்குறாங்கன்ட்டு நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் மார்க் இருந்திருந்தது இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ சமீபத்தில் அதுக்கான ஒரு விடை கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா நம்ம shalini அவர்களும் குட்டி தலை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஷாப்பிங் மாலுக்கு ஷாப்பிங் போயிருக்காங்க. போன இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குட்டி தலை வந்து அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய கார் மற்றும் பைக் பொம்மையில வந்து கேட்டு அடம் பிடிச்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் அந்த கடையில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் சொல்லியிருக்காங்க, மேடம் நீங்கள் என்ன மேடம் எல்லா பொம்மையும் வாங்கிட்டு போங்க, இதில் என்ன இருக்குது, குட்டி தலை ரொம்ப அடம் பிடிச்சி கேட்குறாருன்னு சொல்லிட்டு. அப்போது shalini அவர்கள் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ ஒரே ஒரு பொம்மை தான் இருக்கணும், ஒன்று காரை எடு இல்லைன்னா பைக்கை எடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து ஒரு வழியாக வந்து குட்டி தலை கன்வின்ஸ் ஆகி தனக்கு ஒரு கார் பொம்மை எடுத்துட்டு பில் பே பண்ணிட்டு வெளியில வந்திருக்காங்க. இந்த வீடியோ வந்து இணையதளத்தில் பயங்கரமான ஒரு வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஊடகங்கள் வந்து நம்ம shalini அவர்களை காண்டாக்ட் பண்ணி, என்ன மேடம் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, குட்டி தலைக்கு வந்து முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் பயங்கரமாக ரொம்ப சந்தோஷப்படுறது நம்ம thala அவர் நம்ம Ajith அவர்களுக்கு வந்து காரு பைக்குன்னா அவ்வளோ கிரேஸு. அவர் ஓட்டக்கூடிய அந்த காரு பைக் ஸ்டைல் வந்து கண்டிப்பாக வேறு எந்த நடிகராலையும் அந்த ஸ்டைல் வந்து வராதுன்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கிற ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி தலைக்கு அது ஜீன்லேயே இருந்திருக்கு. ஸோ அவரும் வந்து பயங்கரமாக காரு பைக்கோட பொம்மை வந்து அவ்வளோ க்ரேஸாக இருப்பாராம். ஸோ அப்படி இருக்கிற டைமில் வந்து நம்ம shalini அவர்கள் கிட்ட வந்து நிறைய ஊடகங்கள் கேட்டிருக்காங்க, என்ன மேடம் என்ன ஆச்சு, நம்ம குட்டி தலையோட கார் வந்து வாங்கின வீடியோ பயங்கரமான வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ அப்போ shalini அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் சின்ன வயசுலேருந்தே நானும் சரி thala Ajithும் சரி ரெண்டு பேரும் ரொம்ப ஒரு விஷயத்துல பயங்கரமாக ஸ்ட்ரிக்டாக இருக்கும். அதாவது எங்கள் குழந்தைங்களுக்கு வந்து காசு பணம் இருக்கிறதால தேவையான எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு வாங்கி பேம்பர் பண்ணி அவங்கள வந்து நாங்கள் எடுக்க விரும்பல. அதனால ஒரு பொருளை வாங்கும்போது முக்கியமாக thala Ajith அவர்கள் என்ன சொல்லுவாராம், அந்த பொருள் நீ வாங்குறதுக்கு வந்து வர்த்தா உனக்கு, நீ அதை யூஸ் பண்ணுவியா, உனக்கு வந்து நீ வாங்கக்கூடிய காசுக்கு அது கண்டிப்பாக அது வந்து வர்த்தான்னு சொல்லி தான் பார்த்து வாங்கணும்னு சொல்லி தான் என் பசங்களை வந்து சொல்லி சொல்லி வளர்த்துட்ருக்கோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ காசு எவ்வளோ பணம் இருந்தாலும் அதை செலவழிக்கக்கூடிய விஷயம் அதுக்கான வர்த்து வந்து அவங்களுக்கு தெரியணுங்கிறதால தான் இதை வந்து சின்ன வயசுலேருந்து நாங்கள் கற்றுட்டு கற்றுக் கொடுத்துட்ருக்கோம்னு சொல்லியிருக்காங்க shalini அவர்கள். ஸோ இதை கேட்கும்போது நம்ம thala Ajith அவர்கள் படத்தில் மட்டும் இல்லாமல் அவரோட நிஜ வாழ்க்கையிலையும் குழந்தைங்க கிட்ட அவ்வளோ ஒரு அன்பாக சூப்பரான ஒரு ஃபாதராக இருந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக நம்மளோட நிறைய நம்ம இப்போ தின வாழ்க்கையில நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து அதிகப்படியான செலவு பண்ணி நிறைய விஷயங்களை ப வாங்கி கொடுத்து பேம்பர் பண்ணி கெடுக்கிறதையும் அதுக்கான ஒரு உதாரணமாக என்ன சொல்லுவாங்க, இந்த குழந்தை பாரு இப்படி இருக்கு, இந்த செலிபிரிட்டி குழந்தை பாரு இப்படி இருக்குன்னு சொல்லி உதாரணங்கள் சொல்லுவாங்க. பட் இந்த மாதிரியான பாசிட்டிவான மோட்டிவேஷ்னலான உதாரணங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்கள் குழந்தைகளையும் அதே மாதிரி நீங்கள் நம்ம thala Ajith அவர்கள் எப்படி கைட் பண்ணி வளர்க்குறாரோ நீங்கள் வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பொருள் வாங்கும் போதோ ஒரு காசு ச வந்து செலவு பண்ணும் போதோ அதுக்கான மதிப்பும் தெரியும், அதுக்கான மரியாதையும் அவங்க கொடுப்பாங்க. ஃப்யூச்சரில் அவங்க வளர்ந்து பெரிய ஆள் ஆகும்போது உங்களை பேரண்ட்ஸ் ஆகிய உங்களை தான் அவங்கள வந்து பயங்கரமாக thank பண்ணுவாங்க.
Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட செய்தி உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.